கண்டிப்பாக கொடுத்துட்றேன். இப்போ ஒரு பைத்தியக்கார கிளைண்ட்டு ஃபீஸ் பணத்தோட வரேன் இருக்கான். அந்த பணம் வந்த உடனே உன் வாடகை செட்டில் பண்ணிடுறேன். இதோ அந்த பைத்தியக்காரன் வந்துட்டான், நான் உங்கள்கிட்ட அப்புறம் பேசுகிறேன். வாடா கோவிந்தா, வா உக்காந்துக்கோ.
என்ன வரதா? யாரோ பைத்தியக்காரன் ஃபோனில் சொல்லிடுது, யாரா அது?
வேற யாரு, நீ தான். உன்னை விட்டா வேற எந்த பைத்தியக்காரன்டா என்ன தேடிட்டு வர போறான்? ஆமா, ஏன் இவ்வளோ டல்லா இருக்க?
என்னை சுற்றி இருக்கிறவங்களே எனக்கு குழி பறிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது டல்லா இல்லாமல் பிரைட்டாவா இருக்க முடியும்?
என்ன கோவிந்தா, என்னே மரமுகமாக தாக்குற மாதிரி இருக்கு.
சேச்சே, நான் ஒன்றும் சொல்லப்பா. என் தங்கையும் அவ புள்ள வாசுவும் தான் சொல்கிறேன்.
ஏன் கோவிந்தா, உன்னை ரங்கநாதன்ட்ட யாராவது போட்டு கொடுத்துட்டாங்களா?
அது ஒன்று தான் அவங்க செஞ்சதா தெரியல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கட்சியில் இருக்காங்களா இல்லை தனித்தனியாக செயல்படுறாங்களான்னு தான் புரியல.
அவங்கள துருப்புச்சீட்டா வச்சு நீ ஆட்டத்தையே ஜெயிச்சலான்னு பார்த்த, இப்போ நிலைமையே மாறி போச்சு. ஆமா, இப்போ என்ன பண்ண போற?
ஆ, என்னடா அது? என்ன பண்ண போறேன்னு என்ன கேட்குற? நீ வக்கீலு, நீ தாண்டா யோசனை சொல்லணும்.
ஓகே ஓகே, முதல்ல ரங்கநாதன், அவன் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறான்?
அவன் என்கிட்ட பயந்து நடங்கின காலம்லாம் போயிடுச்சு. ஆனால் அவன் என்னமோ என்கிட்ட சாதகமாக தான் நடந்துக்கிறான். அது நடிப்பா இல்லை நிஜமானு எனக்கு புரியல. அன்னைக்கு கூட கம்பெனியில் எனக்கு பொறுப்பான பதவி தரேன்னு சொன்னான்.
Very good very good, அப்படியே போட்டு அமுக்கிட வேண்டியதானே?
அமைக்கிருப்பேன். ஆனால் என் தங்கச்சி குறுக்க பூந்து கெடுத்துட்டால, அந்த பொறுப்பை தான் புள்ள வாசுக்கு தர சொல்லிட்டா.
ஆ,
ரிசல்ட் என்ன? மாப்பிள்ளை முடிவே சொல்லாமல் போயிட்டாரு.
அடடே, நல்ல சான்ஸ் கை நழுவி போயிடுத்தே. சரி, உன் தங்க பையன் வாசு எப்படி?
அவனும் மாறிட்டான். முன்னெல்லாம் மாமா மாமா நம்ம உயிரே விடுவான். இப்போ அலட்சியம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
சரி, இப்போ நான் உனக்கு லீகல் பொசிஷனை கிளியராக சொல்லிடுறேன். இப்போ உங்கள் மாப்பிள்ளைகிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி பூராவும் அவர் சுயமாக சம்பாதிச்ச சொத்து. அதனால அதை அவர் யாருக்கு வேணா எழுதி வைக்கலாம். அதை தடுக்க யாராலையும் முடியாது. அப்படியே எதுவும் ஸ்பெசிஃபிக்காக உயிர் எழுதி வைக்காம செத்து போயிட்டாருன்னு வச்சுக்க, சட்டப்படி அவர் சொத்துக்கள் பூராவும் அவர் சட்டபூர்வமான முதல் மனைவிக்கும் அவரோட குழந்தைங்களுக்கும் தான் போய் சேரும். நீ இப்படி புறங்கையை நக்க வேண்டியதுதான். இதை பாரு, இப்போ எல்லாமே ரங்கநாதனோட முதல் பொண்டாட்டியும் அவ குழந்தையும் உயிரோடு இருக்காங்களா இல்லையாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பு. அவங்க உயிரோடு இருக்காங்களா? நீ என்ன நினைக்கிற?
இதில் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க உயிரோட தான் இருக்காங்க.
உயிரோடு இருக்கிறதா மாப்பிள்ளை நம்புறார், நானும் நம்புறேன்.
நம்பினா மட்டும் போறாதுடா, அவளை கண்டுபிடிக்க ரங்கநாதன் ஏதாவது முயற்சி பண்றானா?
பெரிய அளவில் முயற்சி பண்ணுறானான்னு தெரியல.
ஆஹா,
ஏதோ ஒரு சாமியார் போய் அடிக்கடி பார்க்குறான். அவர் மூலியமாக அவங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, மந்திரத்துல மாங்காய் வரவழைக்க முயற்சி பண்றானா? கோவிந்தா, உன் அடுத்த வேலை என்ன தெரியுமா? ரங்கநாதனுக்கு முன்னாடி நீ அவளை தேடி கண்டுபிடிக்கணும்.
எதுக்கு அவங்கள மாப்பிள்ளையோட சேர்த்து வச்சுட்டு நான் தலையில துண்டு போட்டு தெருக்கு போகிறதுக்கா?
அவசரப்படுற பத்தியா? அவளை முதல்ல நம்ம தேடி கண்டுபிடிச்சு அவளை நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும். அவளை வச்சு ரங்கநாதனையும் உன் தங்கியும் நம்ம ஆட்டி படைக்கலாம். முதல்ல நீ அவளை தேடி கண்டுபிடி, மிச்சத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, நீ கிளம்பு, நான் கொஞ்சம் தூங்கணும். நீ சட்டு போட்டு இடத்த காலி பண்ணு.
ஆரம்பிச்சிட்டான்டா.
ஆஹா, மாட்டினடா.
ஐயோ, 3 விழுந்திருக்குமா?
என்னாச்சுமா?
கஷ்டப்பட்டு இப்பதான் மேல வந்தேன். இப்ப அந்த 3 விழுந்து மேலே ஏறி வந்த பாம்புல இருந்து கீழே இறங்கி பாதாளத்துக்கு போயிட்ட பாரு.
பரமபதத்துல ஏறணும்னா அவ்வளவு சீக்கிரமா ஏற முடியுமாமா?
ம்
கஷ்டப்பட்டா தான் ஏற முடியும். ஜான் ஏறினா முழம் சறுக்கும்.
ம் இருந்தாலும் இவ்வளவு கஷ்டப்பட்டு உயரத்துக்கு வந்துட்டு இப்ப கீழே இறங்கி வர்றதுன்னா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா தான் இருக்கும். என்னம்மா பண்றது? ஒரு விதத்துல பார்த்தா நம்ம வாழ்க்கை கூட இந்த பரமபத விளையாட்டு மாதிரி தான்.
என்ன சொல்ற மைதிலி?
ஆமாம்மா, வாழ்க்கையில எல்லாருமே உயரத்துக்கு போகணும்னு தான் ஆசைப்படுறோம், அதுக்காக கஷ்டப்படுறோம். ஆனா முடியறதா? கொஞ்சம் ஒசரத்துக்கு போனா கூட ஏதோ ஒரு சக்தி நம்மளை பிடிச்சு கீழே தள்ளிடுறது.
என்ன மைதிலி திடீர்னு வேதாந்தம் பேசுற? இதெல்லாம் எங்க கத்துக்கிட்ட?
இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணுமா என்ன? நம்ம அனுபவங்கள் தான் பாட புஸ்தகங்கள்.
எனக்கு புரிஞ்சு போச்சு மைதிலி. இதெல்லாம் கண்ணு கூட அன்னைக்கு ஒரு சாமியார் பார்க்க போயிருந்தியே, அவர் சொன்ன உபதேசம் தானே?
இல்ல இல்ல, இதெல்லாம் என்னோட சொந்த அனுபவங்கள்மா. உங்களுக்கு நம்பிக்கை வரலையாம்மா? நானே விளக்கமா சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆன உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வாழ்க்கையோட உச்சிக்கே போனதா நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் கர்ப்பமானதும் எங்க ஆத்துக்கார் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் தலைக்குப்புற விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் கண்ணனை வளர்க்கறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு சாரங்க மாமா உதவியோட கண்ணனை படிக்க வச்சு அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பறக்க ஆரம்பிச்சேன்.
கண்ணன் கோதையை காதலிக்கிறான்னு தெரிஞ்சதும் எனக்கு நல்ல புள்ள கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல மாட்டுப்பொண் வரப்போறாங்கிற சந்தோஷத்துல இன்னும் மேல பறக்க ஆரம்பிச்சேன். ஆனா தேசிகாச்சாரியார் பேச்ச கேட்டுண்டு மாமா இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடுவாருன்னு நான் நினைச்சுண்டு கண்ணங்கிட்டையும் கோதைக்கிட்டையும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு என் மனச கல்லாக்கிண்டு நான் சொன்னேன் பாருங்கோ. அன்னைக்கு மறுபடியும் கீழே விழுந்தேன். தேசிகாச்சாரியார் அபிப்பிராயத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டியதில்ல, உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னா எனக்கும் சம்மதம்தான்னு மாமா சொன்னார் பாருங்கோ. அப்போ மறுபடியும் மேல ஏற ஆரம்பிச்சேன். கோதையோட அப்பாவும் அம்மாவும் அவளே நம்ம மாத்த தேடி வந்து இந்த கல்யாணத்துல சம்மதம்னு சொன்னாலே அன்னைக்கு ஏணியோட உச்சி படிக்கே போயிட்டேன். ஆனா அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் என் கல்யாணம்னு கண்ணன் சொன்னான் பாருங்கோ. அன்னைக்கு நான் மறுபடியும் கீழே விழுந்துட்டேன். ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்கிறது? கை கெட்டினது வாய் கெட்டுறதுக்குள்ள கை நழுவி போயிடுறதேம்மா.
என்ன மைதிலி, சின்ன குழந்தை மாதிரி உன்னை நான் எவ்வளவோ தைரியசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீயா இப்படி?
என்ன விடுங்கம்மா, மாமாவை எடுத்துக்குங்கோ. மாமா எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார், எவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவரால முடிஞ்சதை செஞ்சுன்னு தான் இருக்கார். எனக்காக கோதையாத்துக்கு போய் கண்ணனோட கண்டிஷனை சொல்லி அவளை சமாதானப்படுத்திருக்கார். என்னால மாமாக்கு எவ்வளவு கஷ்டம். இதே வேற யாராவதா இருந்தா நீயுமாச்சு உன் பிள்ளையுமாச்சுன்னு துண்டை உதறி தோள்ல போட்டுன்னு போயிருப்பா. மாமாக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேம்மா. அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு இன்னும் எத்தனை ஜென்மம் எடுக்கணுமோ தெரியல. மாமாவை நான் ஒரு மனுஷனா பார்க்கல, தெய்வமா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன, நான் இங்க இல்லாத போது என் தலை இங்க உருண்டுன்னு இருக்கு?
உட்காருங்க.
உட்காருங்க வா.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நீங்க அவளுக்கு ரொம்ப ஒத்தாசை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அவ உங்களுக்கு ரொம்ப கடன் பட்டிருக்காளாம். அந்த கடனெல்லாம் எப்படி தீர்க்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தா.
கடனா?
ம்.
மைத்திலி, அப்படியா சொன்ன?
ஆமா மாமா, அது உண்மைதானே.
என்னம்மா அது, நான் கடமைன்னு நினச்சின்னு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் நீ கடன் நினச்சுட்டா அதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. நான் ஊருக்கு கிளம்புறேம்மா.
ஐயோ மாமா, நான் ஏதோ என் மனசுல இருந்த வேதனையை கொட்டி தீத்துட்டு இருந்தேன். நீங்க என்ன ஊருக்கு போறேன் அது இதுங்கிறேள்.
ஆமா, அப்படி என்ன வேதனை?
பின்ன என்ன மாமா, நான் எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் அது ஒழுங்கா முடிய மாட்டேங்கிறது. நான் தொட்டது எதுவுமே தொலங்க மாட்டேங்கிறது. என்ன மட்டும் ஏன் இந்த பகவான் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல.
தப்பு மைத்திலி, சோதனைங்கிறது உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. நீ உன் பிரச்சனையை மட்டுமே நினச்சிக்கிற, அதான் உனக்கு அது பெருசாக தெரியறது. கஷ்டத்தை மறக்கணும்னா பெருமாளை நினைக்கணும், அப்பதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
சர்வதுக்க நிவாரணியா நம்ம பெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறது சுந்தரகாண்ட பாராயணம் தான். நீ தினமும் சுந்தரகாண்டத்தை மனப்பூர்வமாக பாராயணம் பண்ணினேன்னா உன் கவலை துக்கம் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதோட மனசில் இருக்கிற வேற நினைவெல்லாம் அழிச்சுடு. ஸ்ரீராமஜெயம் எழுத ஆரம்பி, உனக்கு தானாக நிம்மதி கிடைக்கும். நாளையிலேருந்து அதை ஆரம்பிச்சுடுமா.
அதையே மாமா நாளைக்கு வரைக்கும் தள்ளி போடணும். இப்பவே எழுத ஆரம்பிச்சிடுறேன். இருங்கோ, நோட் புக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதுவும் நல்லதுதான்.
நீ உட்காரு மைதிலி.
இதுலயும் என் நேரம் குறுக்க வந்து நிக்கிறது. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு கூட ஒரு தடங்கல், பேனா மக்கர் பண்றது. இதுல இருந்தே தெரியலையா மாமா நான் எவ்வளவு அதிர்ஷ்ட கட்டேன்னு?
ஏம்மா இப்படி அழுத்துக்கிற? இது பாரு, பேனால ரீஃபில் ஆயிடுத்து. நீ அதை முதல்லயே கவனிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அதிர்ஷ்டத்து மேலே பழிய போடுறிய. நீ இப்போ இருக்கிற மனநிலையில் உனக்கு சின்ன கல் கூட பெரிய மலை மாதிரி தோணும். ஆற்றுல வேற பேனா இல்லையா?
வேற இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் மாமா, இதுக்காக நீங்க அலையாதீங்க. எப்படியும் நாளைக்கு சுந்தரகாண்ட பாராயணம் ஆரம்பிக்க போறேனோ இல்லையோ, அப்படியே ஸ்ரீராம ஜெயமும் எழுதிட்டா போறது. வாடா. என்னடா கண்ணா, ஆபீஸ்ல இருந்து இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துட்ட?
வெளியில கொஞ்சம் வேலை இருந்ததுமா, அதான் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமா கிளம்பிட்டேன்.
என்னடா ஒரு மாதிரி இருக்க, உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, கை கால் அலம்பிட்டு வா. அம்மா கண்ணனுக்கு டிஃபன் எடுத்துன்னு வாங்கோ.
இல்லைம்மா, வரும்போது தான் காஃபி சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்கு.
சரிம்மா.
என்னம்மா நோட்டு பேனாலாம் வச்சுட்டு இருக்கேள், ஏதாவது லிஸ்ட் போட்டுருக்கேளா?
கண்ணா, மாமா அம்மாவை ஸ்ரீராம ஜெயம் எழுது மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு சொன்னாரு. எழுதலான்னு பார்த்தா அது என்னன்னா பேனா திடீர்னு எழுதாம போயிடுச்சு.
ரீஃபில் தேர்ந்து போயிருக்கும் பாட்டி, ஆத்துல வேற பேனாவே இல்லையா?
வேற இல்லப்பா.
வேற பேனா இல்லைன்னா கடையில போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே, அதுக்காக ஆரம்பிச்ச நல்ல காரியத்தை நிறுத்தலாமோ?
நான் போய் வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னேன். மைத்திலி வேண்டாங்கிறா.
உங்களை சிரமப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா. இருங்கோ, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
டேய், இப்பதானடா ஆபீஸ்ல இருந்து வந்த, அப்புறம் பாத்துக்கலாம் விடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இரு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சொன்னா கேக்குறானா பாருங்கோ.
அம்மா நினைச்சத உடனே செஞ்சிடணும் கண்ணனுக்கு. அம்மா மேல அவ்வளவு பாசம் அவனுக்கு. இவ்வளவு பாசம் உள்ள வந்தா உடனே கல்யாணத்தை பண்ணிக்கிடானா இல்லாத கண்டிஷன்லாம் போடுறான்.
அப்பாவை தேடி கண்டுபிடிச்ச அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கண்ணன் சொல்றதுல எதுவும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல.
நானும் அதை தப்புன்னு சொல்லல மாமா. ஆனா இத்தனை வருஷங்கள்ல கண்ணன் அவ அப்பாவை பத்தி பேசினதே கிடையாது. நானே என்னைக்காவது அவரை பத்தி பேசினா கூட என் மேல எரிஞ்சு விழுவான். அப்படிப்பட்டவன் திடீர்னு அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொல்றானே, அதைத்தான் என்னால நம்பவே முடியல.
எல்லாம் நல்லதுக்கு தான். நீ பெருமாளை வேண்டிக்கோ, எல்லாம் நல்லபடியாக முடியும்.
ஏப்பா தம்பி, சிசர்ஸ் இருக்கா?
சொல்லுங்கள் சார். சிகரெட்லாம் இங்கே விற்கிறது இல்லையா சார்? வெளியில் பொட்டி கடை கிடைக்குமே.
ஏப்பா, இந்த கோலத்தில் என்ன பார்த்தா சிகரெட் பிடிக்கிற மாதிரி தெரியுது. நான் கேட்டது இந்த துணி மற்றதெல்லாம் வெட்டுமே சிசர்ஸ், கத்திரிக்கோல்.
அப்படி தெளிவாக சொல்லுங்கள் சார். அந்த செக்ஷனில் நல்ல குவாலிட்டியான சிசர்ஸ் இருக்குது, வாங்க எடுத்துறேன். இதை பாருங்கள் சார், எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணு சார். ஹார்டு மெட்டீரியல்ஸ் கூட நல்லா கட் பண்ணு சார்.
அப்படியா? நல்லா கட் பண்ணுறதான் எனக்கு பிடிக்கும்.
அங்கே இருக்கு மேடம்.
ஓகே.
வாங்க சார், என்ன வேணும்?
ஆம், நல்ல பென் இருக்கா?
ஆ இருக்குது சார். சார் இந்த பென் நல்ல குவாலிட்டி, நல்லா எழுதும். 2 பென் 150 சார்.
நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கு, பட் இதை விட பெட்டர் குவாலிட்டி இல்லையா?
1 மினிட் சார், அதை கொடுங்க.
Hello Kannan, I am very sorry Kannan. ஆஃபீஸில் உங்களை யாரும் தெரிஞ்சிக்காம அன்னைக்கு கண்ணா முன்னான்னு பேசிட்டேன். என் மாப்பிள்ளை ரங்கநாதன் கண்ணா முன்னான்னு திட்டான். 2 நாளாக என் கூட பேசவே இல்லை தெரியுமா? உன்னை பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சுட்டே இருந்தேன். அதுக்கு அந்த பெருமாளே உன்னை நேரம் அனுப்பிச்சி வச்சிட்டார். பார்க்கறதுக்கு அவன் அப்பா மாதிரி இருக்கான், நடந்துக்கிற முறையை பார்த்தா மைதிலி மாதிரியே இருக்கான்.
சார், அன்னைக்கு ஏதோ சூழ்நிலையில அப்படி நடந்துக்கிட்டீங்க. நான் அதை அப்பவே மறந்துட்டேன். இதுக்கு ஏன் சார் சாரிலாம் கேட்டுட்டு?
ரொம்ப பெரிய மனசுப்பா உனக்கு. அப்புறம் என் மாப்பிள்ளை கூட சொன்னான், கோதையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
என்ன சார், இதை பேக் பண்ணட்டுமா?
எனக்கு எல்லாத்தையும் பிசிறே இல்லாமல் ஒட்ட வெட்டினா தான் பிடிக்கும். என்ன கண்ணா பயந்துட்டியா?
ஆஹா,
நான் கத்திரிக்கோல் வாங்குறேன், அதை தான் சொன்னேன்.
சரி சரி.
சார் நீங்கள் கேட்ட பென்
ஏம்பா, இது என்ன ஜோடி பேனாவா இல்லை தனித்தனி பேனாவா?
ஜோடி பேனா தான் சார்.
ஏம்பா ஜோடி பேனான்னு சொல்ற, ஆனால் தனித்தனியாக பேனா இருக்கு. கண்ணனை ஏமாத்த பார்க்குறியா?
சாரி சார், மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷம் சார்.
போய் ஒழுங்கா கொண்டா போ. ஏன் கண்ணா, நீ எதையுமே சரியா கவனிக்க மாட்டியா?
என்ன சார் சொல்றீங்க?
கோதன்னா அது கண்ணனுக்கு தான். அந்த இடத்துல ராமனை வைக்கலாமோ? நான் சொன்னது பேனா மாத்தி வச்சிட்டான்ல, அதை தான் சொன்ன கண்ணா. அம்பி, ஒரு பேப்பர் இருந்தா எடுத்துட்டு வா போ.
சொல்லுங்கள் சார்.
சும்மா சொல்லக்கூடாது, நல்லா வெட்டுதான் செக் பண்ணேன்.
கம்பெனி கிட்ட சார்.
அம்பி, இனிமே தினம் நீ ஆஃபீஸுக்கு 2 மணி நேரம் வரணும்.
சொல்லுங்க சார்.
கோதையோட சந்தோஷமா சிரிச்சு பேசணும். அந்த கண்குள்ளா காட்சியை நான் பார்க்கணும். சரியா? வந்துடுறியா?
Okay sir.
அப்புறம் வரட்டுமா?
ஓகே,
தம்பி, சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே வெட்டுது.
சொல்லுங்கள் சார்.
சரி, இதுக்கு பில் போடு.
Okay sir.
வரட்டா கண்ணா?
வாங்க சார்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.